நேற்றிலிருந்து அதிகம் பேசப்படுற ஒரு விஷயம், இலங்கையில் இருக்கிற ஒரு முன்னணி ஊடக நிறுவனம் ஏபிசி நெட்வொர்க்ஸ், இல்லாட்டி ஹிரு தொலைக்காட்சி, ஹிரு சூரியன், இன்னும் ஒரு சில ரேடியோ ஸ்டேஷன், டெலிவிஷன்லாம் இருக்கிற ஏபிசி நெட்வொர்க் ஹிரு டிவி வந்து தடை செய்யப்படுமா, அனுமதி பத்திரம் மீள பெறப்படுமா, இனி வந்து நியூஸ் ஒளிபரப்ப முடியாத ஒரு சூழல் உருவாகுமான்ற மாதிரியான ஒரு சந்தேகம், கேள்வி ஒரு பேசுபொருளாக நேற்றில் இருந்து இருந்து கொண்டிருக்கு. அதை பின்ன செய்திகளும் வெளிவந்திருந்தது. ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலம் உருவாகி இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். தெளிவாக பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஹிரு தொலைக்காட்சின்றது இலங்கையில் இருக்கிற பிரபலமான ஒரு முன்னணி ஊடக நிறுவனம். தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, சிங்களம் இருக்கு, ரேடியோ ஸ்டேஷன், டெலிவிஷன் எல்லாமே இருக்கு. அதில் உரிமையாளர் ரெய்னோ சில்வா மிக பிரபலமான ஒரு வர்த்தகர். அவரோட சகோதரர், அவரோட தம்பி வந்து இப்ப சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு நபர் துமிந்த சில்வா. அரசியல் தொடர்பு இருக்கிற ஒரு அரசியல்வாதியா இருந்தவர். கொலை குற்றச்சாட்டுல பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல, ஹிருணிகா பிரேமச்சந்திரோட அப்பா கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல குற்றவாளி என்று சொல்லி, கொலையாளி என்று சொல்லி உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததும் பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டது மட்டும் கிடையாது, தேசிய வீடமைப்பு அதிகார சபையினுடைய தலைவர் என்ற பதவியும் ஹிரு தொலைக்காட்சியோட உரிமையாளராக இருக்கிற ரெய்னோ சில்வாட தம்பி அரசியல்வாதி துமிந்த சில்வாவுக்கு அந்த மாதிரியான ஒரு பதவியும் கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பின்னால ஒரு அரசியலும் இருக்கு என்றதையும் ஞாபகத்துல வச்சுக்கொண்டு இந்த சம்பவம் என்னன்றதுக்குள்ள நாங்க போகலாம். போலீஸ் ஊடக பிரிவு ஹிரு தொலைக்காட்சிக்கு நேற்றில் அடி முந்த நாள் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தது. நீங்க ஒரு செய்தி ஒளிபரப்பி இருக்கிறீங்க, அந்த செய்தியில சொல்லப்பட்டது உண்மை கிடையாது. இது வரைக்குமான விசாரணைகள்ல செய்தியில சொல்லப்பட்ட மாதிரியான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படல, உறுதி செய்யப்படல, போலியான இல்லாட்டி உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியிடப்படக்கூடாது என்று சொல்லி அந்த நிறுவனத்துக்கு போலீஸ் ஊடக பிரிவு ஒரு கடிதம் அனுப்பி வச்சிருந்தது. அந்த ஊடக பிரிவு என்ன செய்யுதுன்னு சொன்னா, அந்த கடிதத்துல, போலீஸ் கடிதத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெளிவா விளக்கமா பொதுமக்களுக்கு சொல்றதுக்கு பதிலா எங்களுடைய பதில் இதுதான் சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. பொதுமக்களினுடைய தகவல் அறியும் உரிமையை பாதுகாக்கிறதுக்காக ஜனநாயகத்தின் காவலனா கடைசி வரைக்கும் நாங்கள் இருப்போம் சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எந்த செய்தி வெளியிடப்படணும் சொல்லி நாங்கள் தீர்மானிப்போம், எங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு, போலீஸ் வந்து எதுக்காக மூடி மறைக்குது, ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது, அதை பற்றின காட்சிகள் ஏன் நீதிமன்றத்திலையும் ஊடகங்களுக்கும் கொடுக்கப்படலை சொல்லி எல்லாம் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் போலீசால டிஆர்சி இல்லாட்டி தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. இலங்கையில தொலைக்காட்சி நிறுவனங்கள்ல, ரேடியோ ஸ்டேஷன் இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு சொல்லி சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்னு சொல்லி இருக்கிற ஒரே ஒரு அதிகாரம் இருக்கிற நிறுவனம் தான் டிஆர்சி, தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு. NPP ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கிற சாந்த பத்மகுமார் சொல்லி NPPயினுடைய ஆளுங்கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் பற்றின ஒரு செய்தி கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல்ல அதிகம் பேசப்பட்டிருந்தது. 16ஆம் திகதி ஒரு இடத்துல வந்து ஒரு சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் இருக்கிற சூரியகந்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஒரு நிலம் இருக்கு. ஒரு விவசாய செய்கை செய்யப்படுற, பயிற்சிகை நடத்தப்படுற, போஞ்சி செய்கை பண்ணப்படுற ஒரு இடம் இருக்கு. அந்த காணி சுற்றி வளைக்கப்பட்டு அங்க ஒரு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நேரத்துல கஞ்சா கைப்பற்றப்படுது. ஒரு பெயிண்ட் வாளி, வெற்று எம்டி பெயிண்ட் வாளி ஒன்று இருக்கு. அந்த பெயிண்ட் வாளிக்குள்ள மண் போடப்பட்டு ரெண்டு கஞ்சா செடி வளர்க்கப்பட்டிருக்கு. அதை வந்து சூரியகந்த போலீஸ் பிரிவினுடைய ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் போய் கைப்பற்றுறாங்க. எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா 17ஆம் தேதி ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து சொல்றார், ரத்னபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு சொந்தமான காணிக்குள்ள இருந்து கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்களே, போதைக்கு எதிராக செயற்படுறோம்னு சொல்லி இருக்கிற நபர்களே இந்த மாதிரி செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க, பாருங்க மக்களே சொல்லி அவர் ஒரு வாய்ஸ் கார்டு கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு அதே கட்சியை சேர்ந்த நளின் பண்டாரவும் அதே நாள்ல ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இப்படிதான் நடந்திருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதே நாள்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இந்த மாதிரி குற்றம் சாட்டப்படுது, அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் போலியானது, எனக்கும் அதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எனக்கு அப்படி ஒரு காணியே அந்த இடத்துல இல்லை, என்னுடைய பேர்ல வந்து காணியே கிடையாதுன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். சாதாரணமா ஒரு செய்தி, ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா அடிப்படையா பேசிக்கா சொல்லி கொடுக்கப்படுற ஒரு விஷயம் தான், ஒருத்தர் அடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒருவர் போய் முறைப்பாடு செய்யற சந்தர்ப்பத்துல அந்த குற்றம் சாட்டப்படுற நபர்கிட்ட கேட்கணும்ன்றது. இது ஒரு நிறைய சேனல்ஸ் வச்சிருக்கிற நீண்ட காலமா இலங்கையில செய்திகளை வெளியிட்டு வர்ற ஹீரோ தொலைக்காட்சிக்கு இந்த பேசிக் கூட தெரியாம இருக்கும் சொல்லி நாங்க நினைக்க முடியாது. அப்ப வேணும்னு சொல்லியே அவர்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்காம, இல்லாட்டி அவருடைய ஊடக சந்திப்பும் அன்றைய நாள்ல எங்கேயுமே ஒளிபரப்பட்ட மாதிரி பார்க்க முடியல. இதை பற்றின செய்திகளை பார்த்து கொண்டு போற நேரத்துல அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாம ஒரு பக்க செய்தியா இல்லாட்டி ஒரு பக்க குற்றச்சாட்டா இது வந்து பேசப்படுது. சாந்த பத்மகுமார ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கஞ்சா வளர்த்தார் என்ற மாதிரி ஹெடிங் போடப்பட்டு தலைப்புச் செய்தியா மாறி இருந்தது. பாராளுமன்ற அமர்வு நடந்த சந்தர்ப்பத்திலையும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி சொல்றார், நான் ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைக்க விரும்பினேன், என்னுடைய பேரை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வெளியிடப்படுது, போலியான ஒரு செய்தி, எனக்கும் அதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது. இந்த செய்திக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்னு கேட்டா சூரியகந்த போலீஸ் பிரிவினுடைய ஓஏசி பொறுப்பதிகாரியும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு சில போலீஸ் அதிகாரிகளும் சொல்லி 2-3 பேர பேரை வந்து குறிப்பிடுறார். இவர்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருந்தார். திரும்ப இந்த விஷயம் எப்ப பேசப்படுதுன்னு சொன்னா 20ஆம் தேதி இரவு ஒரு சம்பவம் நடக்குது.
21ஆம் தேதி இது மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையா ஹிரு தொலைக்காட்சியிலையும் இன்னும் ஒரு சில ஊடக செய்திகள்லையும் பேசப்பட்டிருந்தது. அந்த செய்தி என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான நிலத்திலிருந்து கஞ்சா கைப்பற்றப்படுது, கஞ்சா வளர்த்திருக்கிறார், அதை கேள்வி கேட்டு அந்த இடத்துல சுற்றி வளைப்பு நடத்தி இருக்கிற போலீஸ் அதிகாரியை துரத்தி துரத்தி அவரை தாக்கி இருக்கிறார், ஒரு ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி செயற்பட்டிருக்கிறார் என்ற மாதிரி 21ஆம் தேதி ஒரு செய்தி வந்து பரபரப்பா பேசப்பட்டு முடிச்சிருந்தது. 20ஆம் தேதி நடந்திருக்கிற சம்பவம் என்னன்றதுக்குள்ள இப்ப நாங்க போகலாம். இந்த வீடியோட முக்கியமான ஒரு கட்டத்துக்குள்ள இப்ப நாங்க வந்திருக்கிறோம். சம்பந்தப்பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, 20ஆம் தேதி இரவு நான் தாக்கப்பட்டிருக்கிறேன். வேலையெல்லாம் முடிஞ்சு என்னுடைய வீட்டுக்கு மோட்டார் பைக்ல போய் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு கடையில பொருள் வாங்குறதுக்குன்னு சொல்லி மோட்டார் பைக்கை நிப்பாட்டினேன். பாராளுமன்ற உறுப்பினர் கப் வாகனம் வந்தது. அந்த இடத்துல வந்து என்னோட அவர் முரண்பட ஆரம்பிச்சிருந்தார். இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தார். இப்படி சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருக்கு அதுன்னு சொல்லி கேள்வி கேட்ட நேரத்தில் நான் பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பல. அந்த இடத்துல இருந்து வெளியேறி என்னுடைய மோட்டார் பைக் எடுத்துக்கொண்டு நான் போய் கொண்டிருந்தேன். கொஞ்ச தூரம் போற சந்தர்ப்பத்திலேயே பாராளுமன்ற உறுப்பினர் இன்னும் நிறைய பேரோட வந்து என்னுடைய மோட்டார் பைக்குக்கு முன்னால அவருடைய கேப் வாகனத்தை நிப்பாட்டினார். அதுக்கு பிறகு என்ன இப்படி கொலர்ல பிடிச்சி நான் தாக்கப்பட்டிருந்தேன், பாராளுமன்ற உறுப்பினர் என்னை தாக்கி இருக்கிறார், அவரோட வந்திருக்கிற நபர்கள் என்னை தாக்கி இருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஒரு பொலித்தீன், இந்த ஷாப்பிங் பேக்னு சொல்லுவாங்க, அந்த பேக்ல போடப்பட்டிருந்த கசிப்பு சட்டவிரோதமான மதுபானம் அந்த குழுவிட்ட இருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அந்த நபர்கள்ட்ட இருந்தது. யாருன்னு சொல்லி எனக்கு சரியா அடையாளம் காண முடியல. ஒரு நபர் அந்த சட்டவிரோதமான மதுபானத்தை கசிப்பு பேக் எடுத்து என்னுடைய முகத்தில் அப்படியே எறிஞ்சார். அதுக்கு பிறகு எனக்கு கண் தெரியாம போயிருந்தது. அந்த இடத்துல இருந்து ஒரு மாதிரி நான் தப்பி ஓடி பிறகு ஒரு இடத்துல தண்ணியால முகத்தெல்லாம் கழுவுனதுக்கு பிறகு என்னுடைய வைஃபுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் போய் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு ஒரு வாய்ஸ் கட் கொடுக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் தான் என்னை தாக்குனார்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு ஒரு சில குரல் பதிவுகள், யாரோ ஒரு நபரோட அந்த போலீஸ் அதிகாரி கதைக்கிறார். அந்த நபர் வந்து கேட்கிறார், என்ன நடந்தது, சுற்றி வளைப்பு தான் காரணமா, பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடத்துல வந்து கஞ்சா செடி வளர்த்தது தான் காரணமான்னு சொல்லி அந்த இதை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கான இப்படித்தான் நடந்ததுன்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது அவருடைய ஒரு தரப்பு விளக்கம். இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார் அவர் இன்னும் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இந்த சம்பவங்கள் எல்லாம் அதிகம் பேசப்பட்டதுக்கு பிறகு இதுதான் உண்மையிலேயே நடந்திருக்கு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். 20ஆம் தேதி என்ன நடந்தது என்றதுக்கான விளக்கம். ரெண்டு மரண வீடுகள்ல அவர் கலந்து கொள்ள வேண்டியிருந்ததாம். இப்ப முதலாவது மரண வீட்டுல கலந்து கொண்டதுக்கு பிறகு, தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட மரண வீட்டுல கலந்து கொண்டதுக்கு பிறகு வந்திருக்கிறாரு. அடுத்த வீட்டுக்கு போகன்னு சொல்லி வந்திருக்கிறார். தெரிஞ்ச ஒரு கடையில நிப்பாட்டின சந்தர்ப்பத்துல இந்த போலீஸ் அதிகாரி மோட்டார் பைக்ல, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் மோட்டார் பைக்ல வந்து எம்பி உங்களோட கொஞ்சம் கதைக்கிறதுக்கு, உங்களோட ஒரு பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து கொள்ளணும் சொன்னதுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து ஒரு முருகல் நிலைமை மாதிரி உருவாகி இருக்கு. அந்த இடத்துல இருந்த ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க, இவனோட கதைக்கிறதுல பிரயோசனம் கிடையாது, நீங்க எம்பி வந்து உங்களோட வேலையை பார்த்து கொண்டு போங்க, ஏறி போங்க, பிரச்சனை தேவையில்லைன்னு சொன்னதுக்கு பிறகு இது அந்த எம்பி சொல்றதை நான் அப்படியே சொல்றேன்.
சொன்னதுக்கு பிறகு அந்த கேப்ல ஏறி அவர் பயணம் செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு கொஞ்ச தூரம் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிட கேப் போனதும் அந்த பாராளுமன்ற அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் பின்னால மோட்டார் பைக்ல ஸ்பீடா தொடர்ந்து வர்றாரு. அது சிசிடிவியில ரெக்கார்ட் ஆகியிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினரோட வாகனம் அந்த இடத்துல இருந்து பயணிக்குது, பின்னால ஸ்பீடா ஒரு மோட்டார் பைக் வருது. அந்த சிசிடிவியை அந்த எம்பி ஊடகங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். பக்கத்துல இருந்த ஒரு ஹோட்டல்ல அது பதிவாகி இருந்தது. அப்ப அந்த ஸ்பீடா போன போலீஸ் கான்ஸ்டபிள் இவரோட வாகனத்தை நிப்பாட்டி, உங்களோட இருக்கிற பிரச்சனையை இன்றைக்கு தீர்த்து கொள்ள வேண்டியிருக்கு, இதை அப்படியே போய் கொண்டிருக்க முடியாது, எந்த பேரை வந்து நீங்க பாராளுமன்றத்துல உச்சரிச்சிருக்கிறீங்க, ஏற்கனவே உரையாற்றும் போது ஒரு சில போலீஸ் அதிகாரிகள்ட்ட பேர் அந்த எம்பி சொன்னார் தானே, அதுல வந்து என்னுடைய பேரும் இருக்கு, இப்பவே இதை தீர்த்து கொள்வோம்னு சொல்லி அடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார்ன்றது பாராளுமன்ற உறுப்பினருடைய குற்றச்சாட்டு. எம்பி என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அந்த சந்தர்ப்பத்துல இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் தன்னுடைய மோட்டார் பைக்கையும் விட்டு அந்த இடத்துல இருந்து ஓடுனார் என்றது எம்பி சொல்ற ஒரு விளக்கம். இந்த கதையில ரெண்டு கதைகள், ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லப்படுது. இதுல எது உண்மை எது பொய் என்றது தெரியாது. இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டா அந்த மோட்டார் பைக் எம்பிட வாகனத்தை ஸ்பீடா பின்தொடர்ந்து போயிருக்கு என்றதுக்கான ஒரு சிசிடிவி மட்டும்தான் இப்போதைக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சாட்சி என்று சொல்ல முடியும். போலீஸ் விசாரணைகள் என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, அந்த ரெண்டு கஞ்சா செடிகள் அந்த வாளிக்குள்ள இருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது தானே, அந்த ரெண்டு கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டது சம்பந்தமா அந்த காணியை பராமரிக்கிறவர்கள் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒரு நபர் அரெஸ்ட் பண்ணப்படுறார். காணியை பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லி இருந்ததா சந்தேகிக்கப்படுற ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த வாளிக்குள்ள கஞ்சா இருந்தது, அதை பற்றி எனக்கு தெரியும் என்றதை மட்டும் சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் செய்திகள் வெளிவந்திருந்தது. போலீஸ் விசாரணைகள்ல இந்த காணியினுடைய சொந்தக்காரர் பாராளுமன்ற உறுப்பினரோ அவருடைய மனைவியோ கிடையாதுன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஊடக செய்திகளுக்கு அமைய எதிர்கட்சி உறுப்பினர்களினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா இந்த எம்பிக்கு சொந்தமான காணி என்றது. ஒரு சில ஊடகங்கள்ல குறிப்பிடப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா எம்பியினுடைய மாமாவுக்கு சொந்தமான காணி என்றது. ஆனா அந்த எம்பியை குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா என்னுடைய மனைவியிட தங்கச்சியிட காணி போஞ்சி செய்க செய்யப்படுது, வீடும் கிடையாது, ஒரு பயிற்சிக நிலம் மட்டும்தான் அதுல இருந்தது, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி அவர் குறிப்பிடுறார். இதுல இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்றார், நான் என்னுடைய வைஃபுக்கு மனைவிக்கு ஃபோன் பண்ணி அதுக்கு பிறகுதான் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம் சொல்லி. ஆனா அதே பிரதேசத்தை சேர்ந்த பி ஆரியவன்ச என்று சொல்லப்படுற எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாசோட கட்சியை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த போலீஸ் கான்ஸ்டபிளை இந்த சம்பவம் நடந்த நேரத்துல உடனடியாவே கொண்டு போய் கொலன்ன வைத்தியசாலையில அனுமதிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த எம்பி கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, சாதாரணமா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அவர் சொல்ற மாதிரி நடந்திருந்தாலும் ஒரு போலீஸ் ஆபீசர் என்ன செய்திருக்கணும், போலீஸுக்கு ஓஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், இல்லாட்டி வேறு நண்பர்களுக்கு வீட்டுக்கு சொல்லியிருக்கணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஃபோன் பண்ணி சொல்லி அவர் மூலமா ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்படுறாருன்னு சொன்னா இதுலயே ஒரு பிரச்சனை இருக்கு. இது தவிர கசிப்பால முகத்தில் அடிச்சேன்னு சொல்லி அவர் வந்து குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. இந்த கசிப்பு கதை கொண்டு வரப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, அவர் வந்த நேரத்துல ஒரு தலகட்ட வரியோட வந்திருந்தார். போதையோட வந்திருந்ததால் தான் இந்த மாதிரியான ஒரு கதையும் அவர் உருவாக்கி இருந்தார்ன்றது ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு கதை. அதுக்கு பிறகு இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அவர் டிஸ்சார்ஜ் ஆனதும் போலீசால அந்த கான்ஸ்டபிள் கைது செய்யப்படுறார். போலியான ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த சம்பவத்தை வந்து திரிவுபடுத்தி வேற மாதிரி திசை திருப்புறதுக்கான முயற்சியின் அடிப்படையில் தான் அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா இந்த செய்தி வேற விதமா சமூகத்துல ஏற்கனவே போய் சேர்ந்தது. கடந்த ஒரு சில நாட்களா அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயமா இது வந்து மாறி இருந்தது. போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டு 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான பிணையில அவருக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அவருடைய கையடக்க தொலைபேசி நீதிமன்றத்தால பொறுப்பில் எடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் நடக்கும். யார் யாரோட காய்ச்சிருக்கிறார், என்ன நடந்திருக்குன்றதை பற்றின விசாரணைகள் நடக்கும். நீதிமன்ற வழக்கோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இந்த சம்பவத்துல இதுவரைக்கும் நடந்திருக்கிறது இதுதான். அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து சுவாசத்துல ஆல்கஹால் வாசம் இருந்தது, மணம் இருந்தது என்றதும் மருத்துவ அறிக்கைகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா சிறுநீர் மாதிரிகள்ல பரிசோதனை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல ஆல்கஹால் இல்லை என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. உடனடியா பரிசோதனை நடத்தப்பட்டா மட்டும்தான் அது இருந்ததா, சிறுநீரக மாதிரியில சோதிக்கிற சந்தர்ப்பத்துல உடனடியாக அது நடத்தப்படுது, இல்லாட்டி கண்டுபிடிக்க முடியாது. இதை சொன்னது நான் கிடையாது. முன்னாள் சபாநாயகர் கிட்டத்தட்ட ஆக்சிடென்ட் ஆன சந்தர்ப்பத்துல இந்த மதுபானம் அருந்தி இருந்தாரா இல்லையான்னு சொல்லி சோதிச்ச சந்தர்ப்பத்துல எதிர்கட்சிகள் குறிப்பிட்ட அதே உதாரணத்தை நான் குறிப்பிடுறேன். உடனடியா பரிசோதிச்சா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இதை தவிர இரத்த மாதிரி பெறப்பட்டு இப்ப அதை பற்றின விசாரணைகள் நடந்திருக்கு. இவர் உண்மையில மதுபோதையில் இருந்தாரா இல்லையான்றதை உறுதி செய்யறதுக்கான விசாரணைகளும் நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமா நடந்திருக்கிற சம்பவம் இதுதான். ஆனா இது வந்து வேற விதமா சமூகத்துல போய் சேர்ந்திருக்கு என்ற அடிப்படையில் அந்த செய்தியை திருத்துங்கன்னு சொல்லி போலீசால ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தும் அது வந்து பெருசா கண்டுகொள்ளப்படலை. இப்படி நடந்திருக்கிற முதல் சந்தர்ப்பம், முதல் சம்பவம் இது மட்டும் கிடையாது. இந்த மாதிரியான பல சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து வருது. உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் தொடர்ச்சியா இந்த நிறுவனத்தால் வெளியிடப்படுது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில அதை தடை செய்யறதுக்கான, அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா போலீசால டிஆர்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற அந்த கடிதத்தை நாங்க பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.